அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் ரெண்டாவது பாடத்தில் பயிற்சி 2.5ல் ஆறாவது கணக்குலேருந்து பார்க்கலாம். ஏற்கனவே 2.5ல் 1லேருந்து 5 கணக்கு பார்த்துட்டோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ ஆறாவது கணக்கு பாருங்கள். 9, 15, 21, 27, 183 சான் போட்டு 183 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்பை காண்க. Find the middle term of arithmetic progression அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது 9, 15, 21, 27 and so on to 183. Okay, இப்போ பாருங்கள், நடு உறுப்பு அப்படின்னா மிடில் டேர்ம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் எத்தனை டேர்ம் இருக்குன்னு தெரியணும். அதில் மிடில் டேர்ம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 5 டேர்ம் இருந்ததுன்னா மிடில் டேர்ம் வந்து 3ஆக இருக்குமா? ஸோ இது 2 2 அடிச்சுட்டு விட்டோம்னா மிடில் டேர்ம் 3. 6 டேர்மாக இருந்ததுன்னா ஸோ மிடில் டேர்ம் மூணாவது டேர்மும் நாலாவது டேர்ம் தான் மிடில் டேர்மாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு மொத்தமாக எத்தனை டேர்ம் இருக்குது, எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ 183 வரைக்கும் வருது. இது என்னோட வேல்யூ என்ன அப்படின்னு தெரியணும். ஓகேவா? இது TN is equal to 183, அதாவது L is equal to 183 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு உறுப்பு A is equal to 9, D is equal to T2 minus T1, T2ஓட மதிப்பு 15 minus 9 equal to 6. So இதெல்லாம் கிவன். ஸோ டு ஃபைண்ட் என்ன பண்ண போகிறோம்? மிடில் டேர்ம். சரிங்களா? நடு உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இதில் நமக்கு ஃபஸ்ட்டு என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். N is equal to L minus A by D plus 1. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். ஓ, இங்கே L எழுதலையா? இங்கே L எழுதிக்கோங்க. L is equal to 183. Okay. So 183 minus ஏவோட வேல்யூ 9 டிவைட் பை டியோட value 6 plus 1. So 183 minus 9 174 divided by 6 plus 1. So 6 டேபிளாக cancel பண்ணலாம். 1 times 2 times 5 54 9 6 54 29 plus 1. So என்னோட வேல்யூ 30 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, இப்போ மொத்தமாக இதில் நமக்கு மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்குது? 30, 30 உறுப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் நடு உறுப்பு மிடில் டைம் என்னவாக இருக்கும்? 15 16 இந்த ரெண்டு தான் மிடில் டைமாக இருக்கும். கரெக்டாக? ஸோ இந்த பக்கம் ஒரு 14 நம்பர் போயிடும். 16க்கு அப்புறம் ஒரு 14 நம்பர் வரும். ஓகேவா?
ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டோம்னா மிடில் நமக்கு 15 16ன்னு வரும். ஸோ அப்போ 15வது உறுப்பும் 16வது உறுப்பும் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது T15ஓட வேல்யூவும் T16ஓட வேல்யூவும் கண்டுபிடிக்கணும். ஸோ T15 பாருங்கள், A plus n minus 1 into d formula, இது TN formula எழுதிக்கிறேன். இப்போ T15 is equal to A வந்து 9 ப்ளஸ் n வந்து 15 மைனஸ் 1 இன்ட்டு டியோட value 6, 9 plus 14 into 6, 9 plus 6 84. So answer 93. அடுத்து T16 is equal to, so T16 வேணுன்னா நம்ம இது கூட ஒரு ப்ளஸ் 6 ஆட் பண்ணிக்கிட்டோம்னா, ஏன்னா டியோட வேல்யூ ஆட் பண்ணால் வரும். நீங்கள் அப்படியே போடலாம், இல்லை உங்களுக்கு தெரியலனா இப்படியும் போட்டுக்கலாம். 9 plus 16 minus 1 into d, 9 plus 15 into டியோட value என்ன 6, 6, 9 plus 90 equal to 99. Therefore middle terms நடு உறுப்புகள் 93, 99 அப்படின்னு எழுதி முடிக்கணும். ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு கூட்டுத் தொடர்வரிசையின் 9வது உறுப்பின் 9 மடங்கும் 15வது உறுப்பின் 15 மடங்கும் சமமெனில் 24வது உறுப்பின் 6 மடங்கானது 0 என நிறுவுக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படிக்கும்போது கன்ஃபியூஸாக இருக்கும், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, ஸோ இப்போ இது வந்து ஏபியில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 9வது உறுப்பின் 9 மடங்கு, 9வது உறுப்பு என்ன பண்ணலாம், T9ன்னு எழுதலாமா? இங்கிலீஷில் 9th term. ஓகேவா? இங்கிலீஷில் பாருங்கள், ஒரு ஏபியில் வந்து 9 times of 9th term, ஓகேங்களா, is equal to 15 times of 15th term அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் பாருங்கள், 9வது உறுப்பு T9ன்னு எழுதிக்கலாம். 9வது உறுப்பின் 9 மடங்குன்னா அதை 9ஆல் பெருக்கணும். அப்போது 9 into T9 is equal to 15வது உறுப்பின் 15 மடங்கு. 15வது உறுப்பு T15 எழுதலாம். 15 மடங்குன்னா 15ஆல் பெருக்கணும். ஓகேவா? 50 இங்கிலீஷில் 15 times of 15th term, 15 times of 15th term. Okay, இப்போ இது ரெண்டு ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. சமம் எனில் ஈக்குவல், ஓகேவா? சமம் எனில் 24வது உறுப்பின் 6 மடங்கானது 0 என நிறுவுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மறுபடியும் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கிவன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 9 T9 is equal to 15 T15. இதில் என்ன ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க? 24வது உறுப்பின் T24 எடுத்துக்கணுமா, அதில் 6 மடங்கு 6 times is equal to 0. இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணுமா? ஓகேவா? 6 T24 is equal to 0ன்னு prove பண்ணணும். 6 இன்ட்டு T24க்கு பதிலாக A plus 23D is equal to 0ன்னு prove பண்ணால் போதும். ஓகேவா? சரி, இப்போ இங்கே வருவோம். இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம்? 9 அப்படியே வச்சுக்கிட்டு T9க்கு TN formula use பண்ணலாம். Tn is equal to A plus n minus 1 into D. A தெரியாது அப்படியே இருக்கட்டும், என்னும் தெரியாது அப்படியே இருக்கட்டும். சரி, n வந்து 9, T9ன்னு கொடுத்துருக்காங்களா? 9 minus 1 into D is equal to 15 into A plus 15 minus 1 into D. 9 into A plus 8D equal to 15 into A plus இங்கே 15 14D. So இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். 9A plus 72D is equal to 15A plus 200, sorry 210, 210D. சரிங்களா? இப்போது இங்கே இருக்கிற எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 15A plus 210D அப்படியே இருக்கட்டும், minus 9A minus 72D is equal to 0. இப்போ 15A minus 9A add பண்ணோம்னா 6Aன்னு கிடச்சிடும். 6A 210 minus 72, 210 minus 72 minus பண்ணிக்கிறேன், 138, 138D is equal to 0ன்னு கிடைக்குது. ஓகேவா? இப்போது இதில் காமனாக 6 வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா A plus இதை 138 6ஆல் டிவைட் பண்ணுங்கள், 2 6 are 12, remaining 1 18 13. So 23D is equal to 0ன்னு வருதா? ஸோ A plus 23Dயை AN TN ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா 6 T24ன்னு வருமா? Equal to 0. Hence proved. Hence proved. ஓகேவா? 3 plus K 18 minus K 5K plus 1 என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கேயின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது மூணு ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்தால் இதனுடைய பொது வித்தியாசம் ஈக்குவலாக இருக்கும். ஸோ இங்கிலீஷில் பாருங்கள், இது கொடுத்துருக்கிற மூணு டேர்ம்ஸும் வந்து அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனில் இருந்ததுன்னா அதனுடைய டிஃப்ரென்ஸ், காமன் டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சொல்யூஷனில் என்ன பண்ணுறோம்? காமன் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறோம். காமன் டிஃப்ரென்ஸ் பொது வித்தியாசம் ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு T2 minus T1 எடுத்துக்கலாம். ஸோ இது T1, இது T2, இது T3. T2 எடுங்க. 18 minus k minus of 3 plus k. So minus பண்ணுங்கள். 18 minus k, இந்த மைனஸ் உள்ள போச்சுன்னா மைனஸ் 3 மைனஸ் கேன்னு ஆகும். அப்போது 18இல் 3 போயிடுச்சுன்னா 15 minus 2k. இது T2 minus T1. அடுத்து என்ன? T3 minus T2 check பண்ணணுமா? T3 என்ன? 5k plus 1 minus 18 minus k, minus of 18 minus k. அப்போது 5k plus 1 minus 18 plus k. So 5k plus 1k 6k add பண்ணிக்கலாம், மைனஸ் 19. சரி, இப்போது இது கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்ததுன்னா காமன் டிஃப்ரென்ஸ் ஈக்குவலாக இருக்கும். அதாவது T2 minus T1 is equal to T3 minus T2. நமக்கு T2 minus T1 என்ன வருது? 15 minus 2k equal to 6k minus 19. இதுலேருந்து கேவோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இந்த மைனஸ் 2k இப்படி போயிட்டோம், இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துட்டோம். 15 minus 19 வந்து இந்த பக்கம் வந்தால் plus 19 equal to 6k minus 2k. So minus இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆகிடுது. ஓகே, ஸோ 8k இது என்னாகும்? 34. Oh sorry, plus 1 minus 18, இது மைனஸ் 17 வரணும். ஸோ இப்போ மைனஸ் 17னா இது ப்ளஸ் 17, இது வந்து 32 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இதை 8 ஆல் டிவைட் பண்ணோம்னா k is equal to 32 by 8, k is equal to 4ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது மட்டும் பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸு நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன், 17. ஸோ அப்போ இங்கே வரும்போது 17 வரும், ஆட் பண்ணால் 32, 8 ஆல் டிவைட் பண்ணால் 4. ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். X, 10, y, 24, z என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன, ஒரு ஏபியில் இருக்குது எனில் எக்ஸ் ஒய் ஜெட்டின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஏபின்னா பொது வித்தியாசம் ஈக்குவலாக இருக்கணும். ஓகேவா? T1, T2, T3, T4, T5. So T3 minus T2 equal to T4 minus T3. ஓகேவா? ஏன் இந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டேன்? நம்ம போன சம்மில் T2 minus T1 is equal to T3 minus T2 அப்படின்னு எடுத்தோம். இதுக்கு அடுத்து என்ன வரும்? T4 minus T3. இதுக்கு அடுத்து என்ன வரும்? T5 minus T4. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து எது வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இது எடுக்கும்போது நமக்கு இங்கே பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு நம்பர் வருது. ஓகேவா? அப்போ ஈஸியாக ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? சரி, எரேஸ் பண்ணிடுறேன்.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? T3 minus T2வும் T4 minus T3யும் கண்டுபிடிக்க போகிறோம். T3y minus 10 equal to T4 24 minus T3y. So இந்த y இந்த பக்கம் வந்துட்டோம், y plus y 24 plus 10. So 2y is equal to 34, y is equal to 34 by 2, y equal to 17. Okay, அவ்வளோதான். இப்போ அடுத்து இந்த ஒய்யோட வேல்யூ இங்கே 17 எடுத்துக்கிடலாம். இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா? அதாவது T2 minus T1 is equal to T3 minus T2. ஏன் இதை நம்ம எடுத்துக்கிறோம்? அவங்க கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதனுடைய பொது வித்தியாசம் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த ரெண்டு நம்பருடைய பொது வித்தியாசம் ஈக்குவலாக இருக்கும், காமன் டிஃப்ரென்ஸ் ஈக்குவலாக இருக்கும். அதனால் நம்ம எந்த கண்டிஷன் வேணால் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆனால் அடுத்தடுத்த நம்பர்ஸாக இருக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், T2 வந்து 10 மைனஸ் T1 வந்து x. அடுத்து T3y minus 10. இந்த ஒய்யோட வேல்யூ 17 அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ minus x is equal to 7 minus இந்த 10 இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் 10. இங்கே பாருங்கள், இங்கே ஏற்கனவே 17 மைனஸ் 10 இருக்குது. அது மைனஸ் பண்ணால் 7ன்னு நீங்கள் போட்டோம், 7ன்னு போட்டிருக்கோம். ஸோ அடுத்து இந்த 10 வந்து இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 10 ஆகும். அப்போ minus x is equal to minus 3, minus minus cancel பண்ண விட்டோம்னா x is equal to 3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ எக்ஸுக்கு 3ன்னு போடுங்க. So 3 plus 10 7, 7 plus sorry 3 plus 7 10, 10 plus 7 17. அப்போ 17 ப்ளஸ் 7 24. அப்போ கடைசியாக 7 தான் ஆட் பண்ணியிருப்பாங்களா? ஏன்னா கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லியாச்சா. அப்போது 24 ப்ளஸ் 7 is equal to ஜட்டுன்னு எழுதிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம மறுபடியும் ஃபார்முலா அப்ளை பண்ணி T4 minus T3 is equal to T5 minus T4. T4ஓட value 24 minus T3 வந்து ஒய்க்கு பதிலாக 17 அப்ளை பண்ணிக்கலாம், equal to z minus 24. So 24 minus 17 வந்து 7 is equal to 7 minus 24, sorry z minus 24. இந்த மைனஸ் 24 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 24 ஆகிடும். அப்போது z is equal to 31. அதுக்கு நம்ம இங்கேயே 7 ஆட் பண்ணால் 31ன்னு வந்திருக்கும். ஓகேவா? எப்படி வேணால் போடலாம். சரி, இப்படி போட்டால் ப்ரொசீஜராக இருக்கும், இப்படியே போட்டுக்குங்க. ஆனால் ஆன்சர் செக் பண்ணும்போது நீங்கள் அப்படியே வந்து ஆட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இங்கே 3 வந்துடுச்சு, 7 ஆட் பண்ணால் 10, மறுபடியும் 7 ஆட் பண்ணால் 17, மறுபடியும் 7 ஆட் பண்ணால் 24, மறுபடியும் 7 ஆட் பண்ணால் 31. கரெக்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கேள்வி.
ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் மொத்தம் 30 வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள். ஸோ ஒரு சினிமா தேட்டரில் first row, second row, third ரோன்னு மொத்தம் 30 ரோஸ் இருக்குமா. ஸோ ஃபஸ்ட் ரோவில் மொத்தமாக 20 சீட் இருக்குமா. ஓகேவா? 20 சீட்ஸ், 20 இருக்கைகள். அடுத்தடுத்த ரோ, அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதுக்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 20 சீட்ஸ் இருக்கா, அடுத்த ரோவில் ஒரு 2 சீட்டு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆட் பண்ணால் 22 சீட் ஆகும். இப்படியே போயிட்டே இருந்தால் இந்த 30வது ரோவில் எத்தனை சீட் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நமக்கு கொடுத்துருக்கிற கொஷின் எப்படி இருக்குது? 20, 22, 24. ஃபஸ்ட்டு 20 சீட் இருக்குது, அதுக்கப்புறம் 2 சீட் ஆட் ஆகி 22 சீட் இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் 2 சீட்டு ஆட் ஆகும், 24 இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கே கடைசி வந்து T30 என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ என் வந்து 30, T30 என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ TN formula use பண்ணிக்கலாம். TN is equal to A plus n minus 1 into D. இங்கே ஏவோட வேல்யூ 20, முதல் உறுப்பு 20. ஒவ்வொரு உறுப்பு கூடவும் அடுத்தடுத்த உறுப்பு கூட 2 ஆட் பண்ணுறாங்களா, அப்போ அதுதான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். டியோட வேல்யூ 2. அப்போது T30 is equal to A plus, sorry, ஏவோட வேல்யூ 20 ப்ளஸ் என்னோட வேல்யூ 30 minus 1 into டியோட value 2. So 20 plus 29 into 2, 20 plus 58 add பண்ணால் 78. ஸோ T30 30வது வரிசையில் மொத்தம் 78 சீட்டு இருக்குமா. ஓகே ஓகே, thank you. இது வரைக்கும் 10 கணக்குகள் பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற கணக்குகளை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.